நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானல் கூக்கால் ஏரியில் ஆகாய தாமரை மற்றும் பிளாஸ்டிக் கழிவுகள் குவிந்து வருவதால் பொழிவிழந்து காணப்படும் ஏரி முகம் சுழித்து செல்லும் சுற்றுலா பயணிகள் விரைவில் மாவட்ட நிர்வாகம் ஏரியை பொழிவுபடுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டுகோள். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மேல்மலை கிராமமான கூக்கால் கிராமத்தில் இயற்கை எழில் கொஞ்சும் விதமாக கூக்கால் ஏரி அமைந்துள்ளது. இந்த ஏரி கூக்கால் ஊராட்சி நிர்வாக கட்டுப்பாட்டில் உள்ளது. மேலும் இந்த ஏரி முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாக உள்ளதால் தினந்தோறும் நூற்றுக்கணக்கான சுற்றுலா பயணிகளின் வருகை புரிந்து ஏரியை அருகில் சென்று கண்டு ரசித்தும் ஏரியினை சுற்றி உள்ள புல் தரைகளில் அமர்ந்து இயற்கை அழகினை கண்டு ரசித்து புகைப்படம் மற்றும் செல்ஃபி எடுத்து செல்வது வழக்கம். மேலும் இந்த ஏரியிலிருந்து வெளியேறும் நீரானது விவசாய தேவைகளுக்கும் குடிநீராகவும் பயன்படுத்தப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து இந்த கூக்கால் ஏரியில் ஆகாய தாமரை சூழ்ந்தும் இப்பகுதிக்கு வருபவர்கள் வீசி எறியும் பிளாஸ்டிக் கழிவுகள், மது பாட்டில்கள், குப்பைகள் சூழ்ந்து ஏரியின் நீர்ப்பரப்பை மறைத்து கொண்டே வருகிறது. இதனால் இந்த ஏரியின் நீரானது மாசடைந்து காணப்படுவதுடன் ஏரியும் பொழிவிழந்து காணப்படுகிறது. மேலும் இந்த ஏரியை சுற்றி கட்டியுள்ள கட்டிடங்களின் கழிவுகளும் ஏரியில் கலப்பதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இதனை மாவட்ட நிர்வாகம் கவனம் செலுத்தி பொழிவிழந்து வரும் ஏரியை தூய்மைப்படுத்தி பொலிவு பெற வைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சுற்றுலா பயணிகள் மற்றும் கூக்கால் கிராம மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.